லோகேஷ் கனகராஜுடைய வாழ்க்கை, அவருடைய சினிமா உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு புத்தகம். லோகேஷ் கனகராஜுடைய வாழ்க்கையை பற்றி இந்த புத்தகத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அவர் ஒரு போராளி, ஒரு போராளி ஒரு படைப்பாளியா மாறினதுல ஒரு மேஜிக் இருக்குல்ல, அந்த மேஜிக் lokesh kanagaraj எப்படி அதை அச்சீவ் பண்ணாருங்கிறது தான் இந்த புத்தகத்துடைய விசேஷம். இந்த புத்தகம் படிக்கிறது உதவி இயக்குநர்கள் மட்டும் இல்லை, எந்த துறையில இருக்கிறவங்களும் அவங்க விரும்புறதை அடையிறது எப்படி, அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயம், சினிமாவை பற்றி சம்பந்தமே இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்து இன்னைக்கு சினிமா துறையில உச்சத்துல இருக்கிற ஒரு இயக்குனராக மாறி இருக்கிறார். உண்மையில சினிமா துறையை சேர்ந்த என்னை போல இளைஞர்களுக்கு lokesh kanagaraj மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். அவர் எப்படி சினிமா கற்றுக்கிட்டாரு, எப்படி அச்சீவ் பண்ணாரு, இந்த இடத்துக்கு எப்படி வந்தாருங்கிற ஒரு விஷயம், அவருடைய சின்ன வயசுலேருந்து இப்போ இருக்கிற lokesh kanagaraj பிம்பம் வரைக்கும் அதை எப்படி அணு அணுவா அவர் வந்து தானே உருவாக்கிக்கிட்டாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் லோகேஷ் கனகராஜுடைய பயோகிராஃபி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலிருந்து சுவாரஸ்யமான விஷயங்களை நான் தொகுக்க போறேன். இயக்குனர் lokesh kanagaraj 1986 மார்ச் மாதம் 14ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில ஒரு சின்ன ஊர் இருக்கும். அந்த ஊர் பேரு கிணத்துக்கடவு. அங்கதான் அவர் பிறந்திருக்காரு. இவங்க அப்பா ஒரு பஸ் டிரைவரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, ஒரே ஒரு தம்பி. வழக்கமா தமிழ் சினிமாவோட காட்டுவாங்களே ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பம், அந்த குடும்பம் தான் எங்களுடைய இது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஒரு 10ஆம் வகுப்பு வரைக்கும் அங்கதான் படிச்சாராம். படிப்புல பெரிய ஈடுபாடெல்லாம் அவருக்கு இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு பள்ளிக்கூடம் படிக்கும்போது கோகோ விளையாடுவாராம். அது மட்டும் இல்லாம ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஈவினிங் டைம்ல பசங்களோட சேர்ந்து தெருக்கல்ல கிரிக்கெட் விளையாடுறதுன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. இவ்வளவுதான் விளையாட்டுக்கும் லோகேஷ் கனகராஜுக்கு இருந்த தொடர்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தாண்டி விளையாட்டுல அவருக்கு பெரித ஆர்வம்லாம் இருந்ததே இல்லைன்னு பதிவு பண்ணியிருக்கிறாரு. இவருடைய மொத்த பள்ளி வாழ்க்கையில கோகோவுல மாவட்ட அளவுல இவர் வெற்றி பெற்றிருக்கிறாராம். அதுக்கப்புறம் கோகோ அப்படிங்கிறது பொம்பளை பசங்க மட்டும்தான் விளையாடுற விளையாட்டு அப்படின்னு எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் எயித்துல இருந்து அந்த விளையாட்டுல பங்கெடுத்துக் கொள்ளவில்லை அப்படின்னு பதிவு பண்ணிக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறார் என்னன்னா, அந்த விளையாட்டுல மாவட்ட அளவுல அவர் விளையாடி வெற்றி பெற்றிருக்கிறார். அங்கதான் இவர் முதலும் கடைசியுமா வந்து கைத்தட்டு வாங்கியிருக்கிறார். அது வந்து நான் வாங்கின முதல் பாராட்டு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பசுமையான நினைவுகளை பதிவு பண்ணியிருக்கிறார். இவங்க அம்மா அப்பா இவங்க தலைமுறை எல்லாமே திருப்பூர் மையமாக கொண்டவனா. மாமா, அத்தை, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா அப்படின்னு உங்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருமே திருப்பூர்ல தான் இருந்திருக்கிறாங்க. அங்கதான் பனியன் கம்பெனிகள் நிறைய இருந்ததுனால உங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவங்க அங்க இருக்க வேண்டியது இருந்தது, அது உதவியாக இருந்தது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல இவங்களுடைய ரிலேஷன்ஸ்ல இவங்களுடைய அம்மா தான் முதல் பட்டதாரியாம். இவங்க வந்து தாவரவியல் விலங்கியல் படிச்சிருந்தாங்கன்னா, அதனால அந்த 2 பாடங்களை மட்டும் lokesh kanagaraj நல்ல மார்க் எடுத்துருவாராம். அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் அவர் படிச்சிருக்காரு. படிப்புல ரொம்ப சுமாரா தான் அவர் இருப்பாருன்னு எழுதியிருக்கிறாரு. +1 +2 படிக்கிறதுக்காக இவரை போர்டிங் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து விட்டுருக்காங்க.
பெரிய வசதியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பஸ் கண்டக்டரா வேலை பார்க்கிறவருடைய வீட்டோட சூழ்நிலை எப்படி இருக்குமோ அப்படிதான் லோகேஷனுடைய வீடு இருந்திருக்கிறதாவும், அதாவது அடிச்சாவது இவரை படிக்க வச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு டாப் ஸ்லிப்ல இருக்கிற காளியாபுரம் பகுதியில உள்ள ஒரு பள்ளியில இவரை சேர்த்து விட்டுருக்காங்க. இவங்க அப்பா அம்மா நினைச்சது போலதான் நடந்திருக்கிறது. அதாவது என்னன்னா, இவரை அடிச்சு படிக்க வச்சுட்டாங்களாம். 70% மார்க்குக்கு மேல எடுத்து 12ஆம் வகுப்புல இவர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாரு. அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற போதுதான் கேட்ரிங் படிக்கலாம் அப்படின்னு லோகேஷ் கனகராஜுக்கு தோணி இருக்குது. ஏன்னா சமைக்கிறதுல மட்டும்தான் மேத்தமேட்டிக்ஸ் சயின்ஸ் எல்லாம் வரப்போறது இல்லை, சும்மா நம்ம சமைச்சாவே போதும், நம்ம ரொம்ப கஷ்டப்படலாம் படிக்க தேவையில்லை, அதனால கேட்ரிங் படிக்கலாம் அப்படின்னு இவர் முடிவு எடுத்திருக்கிறாரு. வீட்லயும் பேசியிருக்கிறாரு. ஆனா அவங்க அப்பா இவரை வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற PSG காலேஜ்ல படிக்க வைக்கணும்னு ரொம்ப விரும்பி இருக்கிறாரு. அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, அவங்க அப்பா நம்ம குடும்பத்துல யாராவது அங்க போய் படிக்கணும் அப்படிங்கிறது இவர் சின்ன வயசா இருக்கும்போதே அவங்க அப்பாவுடைய எண்ணமா இருந்திருக்குதான். அதாவது இந்த PSG காலேஜுங்கிறது எப்படின்னா, சென்னையில இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு லயோலா காலேஜில் படிக்கிறது கனவா இருக்குமோ அது மாதிரி கோயம்புத்தூர் அதை சுத்தி இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்னன்னா இந்த PSG காலேஜில் படிக்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஆனா கிணத்துக்கடவு அப்படிங்கிற சின்ன ஊர்ல இருந்து இவர் வந்ததுனால அந்த காலேஜில் படிக்கிற வரைக்கும் அந்த காலேஜோட பேர் கூட இவருக்கு தெரியாதான். வெளி உலகம் பற்றிய புரிதலும் அவ்வளவுதான் இருந்துச்சு அப்படின்ட்டாரு. எங்கேயாவது இன்டர்வியூக்கு போகணும் அல்லது காலேஜுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா கூட பெரும்பாலும் இவருக்கு இவருடைய நண்பர்கள் தான் உதவி பண்ணுவாங்களாம். வெளி உலகத்தை பத்தி சுத்தமா தெரியாதவரா இருந்தவரா தான் lokesh kanagaraj இருந்திருக்காரு. அப்படி உலகமே தெரியாம அந்த கூட்டுக்குள்ள இருந்த lokesh kanagaraj இன்னைக்கு உலகம் முழுவதும் எல்லாராலும் விரும்பப்படுற ஒரு கிரியேட்டரா மாறி இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய தன்னம்பிக்கை, உழைப்பு அதுக்கு மிக முக்கியமான காரணம். இந்த தொடர்ல lokesh kanagaraj எப்படி அவருடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணாரு, அவருக்கு எப்படி சினிமாவுடைய ஆர்வம் வந்தது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணாரு, இந்த சினிமா துறையில அவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி இந்த இடத்துல வந்து அவர் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காருங்கிற எல்லா விஷயத்தையும் சுவாரஸ்யமா நான் பதிவு பண்ண போறேன். இது வெறும் முன்னுரை மட்டும்தான். ஸோ இதை தொடர்ச்சியாக நீங்க பாருங்க. சினிமாவை கத்துக்கிறவங்களுக்கு சினிமாவை எப்படி பார்க்கணும்னு நிறைய நமக்கு கைட் பண்றாரு. அவருடைய ஸ்கிரீன் பிளே ஸ்ட்ரக்சருங்கிறது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒன்று. போரிங்கே இல்லாம எப்படி வந்து பெரும்பான்மையான மக்களை என்கேஜ் பண்றது, ரசிக்க வைக்கிறதுங்கிறதுல அவர் பெரிய மாஸ்டர்னே சொல்லலாம். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ரொம்ப சின்ன வயசுல சின்ன ஜேர்னில மிகப்பெரிய இடத்த போய் அவர் தொட்டிருக்காரு. ஸோ இயக்குனர் லோகேஷ் கனகராஜை பற்றியான சுவாரஸ்யமான விஷயங்கள் ஒரு பயோகிராஃபி மாதிரி அவர் எழுதின புத்தகத்திலிருந்து நான் தொகுக்க போறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம். நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.